உலக தமிழர்களுக்கு வணக்கம். நேத்தி மாலையிலிருந்து ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. திருச்சியை சேர்ந்த ரவுடி துரைசாமியோட என்கவுண்டர் அப்படிங்கிறது தான் அது. மொத்த மீடியாக்களும் காவல்துறையினர் கொடுத்த அந்த அறிக்கை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. துரைசாமி தப்பிச்சு போய் புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டில் பதுங்கி இருந்தார். காவல்துறையினர் தேடி போகும்போது காவல்துறையினரை தாக்க முயற்சி செஞ்சார். அதனால தற்காப்புக்காக காவல்துறையினர் சுட்டாங்க. அதுல ரவுடி துரைசாமி கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்தி தான் எல்லா ஊடகத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, துரைசாமியோட குடும்பத்தினர் சொல்லக்கூடியதை நாம பார்க்கணும். துரைசாமியோட தாயார் உமாபதி. துரைசாமியோட குடும்பம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய குடும்பம். 5 சகோதரிகள், 4 சகோதரர்கள், இவரோட சேர்த்து 10 பேர். இந்த குடும்பத்தினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வழக்குக்காக ஆஜராகிறதுக்காக காலையில தான் என்கிட்ட சொல்லிட்டு நீராகாரத்தை வாங்கி குடிச்சிட்டு நான் கோயம்புத்தூர் போயிட்டு வரேன், கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போனான். ஆனால் சாயங்காலம் அவன் சுட்டு கொல்லப்பட்டுட்டான்னு செய்தி வருது. போலீஸ் வேணும்னே கூட்டிட்டு போய் சுட்டு கொன்னுட்டாங்க. இதுக்கு ஒரு நியாயமே இல்லையா, இதுக்கு ஒரு நீதியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவரோட உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் புதுக்கோட்டை தஞ்சை சாலையில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. காவல்துறையினர் தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே துரைசாமியோட மரணம் என்கவுண்டரா இல்லை போலி என்கவுண்டரா? ரெண்டுத்துக்குமான முடிவு நான் எடுக்க முடியாது. இரு தரப்பையுமே தெளிவா உங்ககிட்ட சொல்லிடுறேன், முடிவை நீங்களே எடுத்துக்கங்க. ரவுடி துரைசாமி இவரோட பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் 5 சகோதரிகள் 4 சகோதரர்களோட ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர் தான் ரவுடி துரைசாமி. அதன் பிறகு இவங்க குடும்பமே பிழைப்பு தேடி திருச்சிராப்பள்ளிக்கு வந்துட்டாங்க. திருச்சிக்கு வந்த காலகட்டத்தில் சிறு வயதிலேயே இந்த துரைசாமி அப்படிங்கிறவர் சின்ன சின்ன திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டு கிடந்திருக்காரு. சின்ன சின்ன திருட்டு, காசுக்காக பண்ணுறது, செலவுக்கு பணம் இல்லைன்னு திருடுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு அந்த திருட்டு பணம் கொடுத்த தைரியம், மாட்டாம திருடுனது, இது எல்லாம் சேர்ந்து அடிதடி கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு இவரை போக வைக்குது. கொஞ்சம் அடிதடி கட்ட பஞ்சாயத்துல காசு சேர ஆரம்பிக்குது. அப்பப்ப சின்ன சின்ன வழக்குகள்ல மாட்டி இவர் சிறைக்கு போறாரு. சிறைக்கு போகும்போது எல்லாமே அங்க பெரிய பெரிய ரவுடிகளோட பழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாகவே சிறை அப்படிங்கிறது ஒருத்தரை திருத்தறதுக்காக தான். ஆனா முக்கிய குற்றங்கள் எல்லாத்துக்குமே திட்டமிடப்படக்கூடிய இடமா, ஒரு ரவுடி இன்னொரு ரவுடியோட பழக்கம் ஏற்பட்டு அவன் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய இடமா தான் தமிழ்நாட்டில் சிறைச்சாலைகள் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. இப்படி தொடர்ச்சியாக சிறைக்கு போய் பெரிய பெரிய ரவுடிகளோடலாம் இவருக்கு பழக்கம் ஏற்பட இவர் கூலிப்படையோட சேர்ந்து கொலை செய்யக்கூடிய வேலைகள்லையும் இறங்குறாரு. இவரோட கூடவே இருந்த நண்பரான வாசுதேவன் அப்படிங்கிறவரை தான் இவர் கொலை செய்யறாரு. இதுதான் இவரோட முதல் கொலை அப்படிங்கிறது. அதன் பிறகு கோவை மாவட்டத்தில் இவர் கூலிப்படை தலைவராக இருக்கக்கூடிய நெட்வொர்க் கண்ணன் அப்படிங்கிறவரோட சேர்ந்து கோவை பகுதியிலையும் ஒரு கொலை சம்பவத்தில் ஈடுபடுறாரு. அதன் பிறகு ஒரு கொலை செஞ்சுட்டா ரத்தத்தை பார்த்துட்டோம், எப்படி கொல்றது, எந்த நடுக்கமும் இல்லை, நம்ம பாட்டுக்காக செஞ்சுக்கிட்டே போய் இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்னும் சில கொலை முயற்சி வழக்குகள், அடிதடி, ஆள் கடத்தல், இப்படி பல வழக்குகள் அப்படிங்கிறதுல தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த சூழல்ல காவல்துறையினரும் இவர் மேல வழக்குகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்றத்துக்கு ஆஜராகாம பல இடங்கள்ல இவருக்கு பிடிவாரண்ட் அப்படிங்கிறதும் கொடுக்கப்படுது. இவர் மேல கிட்டத்தட்ட 57 வழக்குகள் இருக்கு. தமிழ்நாட்டில் வழக்குகளே இல்லாத மாவட்டமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட மாவட்டத்தில் இவர் வழக்குகள் அப்படிங்கிறத வாங்கி வச்சிருக்காரு. திருச்சிக்கு அந்த பக்கம் தென் மாவட்டம் முழுக்க இவர் மேல வழக்குகள் இருக்கு. இந்த வழக்கு பட்டியலை எடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு வழக்கு, கோவையில் ஒரு வழக்கு, மதுரையில் ஒரு வழக்கு, திண்டுக்கல்ல 6 வழக்குகள், நாமக்கல்ல 5 வழக்குகள், புதுக்கோட்டையில 3 வழக்கு, தஞ்சாவூர்ல 2 வழக்கு, தேனி மாவட்டத்தில் 5 வழக்கு, திருச்சி மாவட்டத்தில் மட்டும் 33 வழக்கு. இப்படி மொத்தமா 57 வழக்குகள் இவர் மேல பதிவாயிருக்கு. இதுல கொலை வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், கொலை முயற்சி, திருட்டு வழக்குகள் உட்பட, வழிப்பறி வழக்குகள் உட்பட 57 வழக்குகள் இவர் மேல போடப்பட்டிருக்கு. 57 வழக்கு போடுற வரைக்குமா ஒருத்தரை விட்டு வச்சிருந்தீங்க, குண்டாஸ் போட்டு ஏதாவது ஒரு வழக்குல இவருக்கு தண்டனையை உறுதி செஞ்சிருக்கணும். சரியான ஆதாரங்களை திரட்டி தண்டனையை உறுதி செஞ்சாலே பல குற்றவாளிகள் வாழ்நாள் முழுக்க சிறையில தான் இருக்கணும். காவல்துறையினர் அந்த போதிய ஆதாரங்களை திரட்டுறதில்ல, வழக்கு போட்டு சிறையில் அடைக்கிறதோட தன்னோட கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. வழக்கறிஞர்களால இவங்க வாதாடி தப்பிக்க முடியாத அளவுக்கு ஆவணங்களை திரட்டி இவங்களை வாழ்நாள் முழுக்க சிறையில் வச்சிருந்தாலே பெரும்பகுதி குற்றங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் குறைஞ்சிரும். 57 வழக்குகள் இருக்கு. இப்ப இவர் எதுக்காக என்கவுண்டர் செய்யப்பட்டார்? 57 வழக்குக்காக என்கவுண்டர் செய்யப்பட்டாரா அப்படின்னா இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு தேவேந்திரர் சமூகத்தை சேர்ந்த, அவங்க சமூகத்தில் ஒரு சமூக போராளி அப்படிங்கிறாங்க, காவல்துறை தரப்புல ரவுடி அப்படிங்கிறாங்க. அவர் மேலேயும் பல வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறதால அவர் ரவுடிகள் பட்டியலில் தான் வருவார். அந்த தீபக் ராஜாவோட கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளி நவீன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நவீன் உட்பட அந்த தீபக் ராஜாவோட கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் எங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா சில நாட்களுக்கு பிறகு திருச்சியில வச்சுதான் கைது செய்யப்பட்டாங்க. தீபக் ராஜாவோட கொலை குற்றவாளிகள் அத்தனை பேருக்கும் இவர் தான் திருச்சியில அடைக்கலம் கொடுத்து வந்திருக்காரு. இவரோட தயவுல தான், இவர்களோட ஆதரவோட தான் அந்த தீபக் ராஜாவோட கொலை குற்றவாளிகள் எல்லாமே திருச்சியில பதுங்கி இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஸ்பெஷல் டீம் வந்து திருச்சியில இவங்க தங்கியிருந்த இடத்துலயே இவங்களை கைது செஞ்சு இந்த 4 பேர் பிடிபட்டாங்க. 4 பேருக்குமே கை கால்கள் அடிச்சு உடைக்கப்பட்டு அவங்க எல்லாமே திருச்சி சிறையில போடப்பட்டிருக்காங்க.
எதுக்காக திருச்சி சிறையில் போடப்பட்டிருக்காங்க? சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைகால அடிச்சு உடைச்சி கொண்டு போய் நம்ம திருநெல்வேலி பாளையங்கோட்டை சிறையில் அடைச்சோம்னா அங்கே இருக்க எதிர்தரப்பால அவர்களோட உயிருக்கு சிறைக்குள்ளேயே ஆபத்து அப்படின்னு காவல்துறையினருக்கு தெரியும். அப்ப சிறையிலேயே வந்து ஒரு கைதியோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது காவல்துறைக்கே தெளிவா தெரிஞ்சிருக்குங்கிறதால தான் இந்த 4 பேரையுமே திருச்சி சிறையில் அடைச்சாங்க. தீபக் ராஜாவோட கொலை குற்றவாளிகள் நவீன் உட்பட எல்லாருக்குமே இவர் தான் அடைக்கலம் கொடுத்தார் அப்படிங்கிற விவகாரம் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்க பல குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளுக்கு இவர் அடைக்கலம் கொடுக்கிறார் அப்படிங்கிற தகவலும் ஆதாரபூர்வமா காவல்துறையினருக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால இதுக்கு மேல இவனை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதோட தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு லட்சணம் சமீப நாட்கள்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நாம் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பல கொலைகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. தமிழகம் முழுக்க கொலை நடக்காத நாட்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு கூட மதுரை மீனாட்சி மிஷன்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியை மருத்துவமனைக்குள்ளேயே போய் ஒருத்தன் வெட்டி கொண்டுட்டு போயிருக்கான். இப்படி தொடர் கொலைகள் அப்படிங்கிறது தமிழகம் முழுக்க நடக்குது. சட்ட ஒழுங்கு கேலிக்குள்ளாயிடுச்சு. காவல்துறையினர் மீதான நம்பிக்கை மக்களுக்கு குறைஞ்சிருச்சு. ஒரு அசாதாரணமான சூழல் இருக்கு. இதனால இதுக்கு முடிவு ஒரு என்கவுண்டர் தான் அப்படின்னு காவல்துறையினர் முடிவு செய்வாங்க. இது எப்பவுமே இதுதான் நடக்கும். அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வருது, ரவுடிசம் அதிகமாகுது அப்படிங்கிறப்போ ஒரு 2 பேரை என்கவுண்டர்ல போடுவாங்க. அந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் உள்ள மிகப்பெரிய ரவுடியா இருக்க மாட்டான், கோடிகளில் கூச்சி வச்சிருக்கக்கூடிய ரவுடியா இருக்க மாட்டான். எவனோ கஞ்சிக்கு செத்தவன், வாய்க்கு செத்தவன், ஏகப்பட்ட கேஸை வாங்கிட்டு கோர்ட்டுக்கு வக்கீல் பீஸு கட்ட முடியாம, ஆஜராக முடியாம, கோர்ட்டுக்கு போக முடியாம வாய்தாவுக்கு வாய்தா அலைஞ்சிக்கிட்டு வாரண்டு வாங்கிட்டு சுத்துற சோத்துக்கு செத்தவன் தான் எவனாவது 2 பேர் சிக்குவான். அப்படி சிக்கின துரைசாமி என்கவுண்டர்ல சுட்டு கொல்லப்பட்டிருக்கார். காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஒரு வாரமா துரைசாமியை தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற திருவரங்குளம் காட்டு பகுதியில துரைசாமி தங்கி இருக்கிறதா பதுங்கி இருக்கிறதா தகவல் கிடைச்சிது. நாங்க தேடி போனோம். ரவுடி அங்க பதுங்கி இருக்கான்னு தெரிஞ்சா இவன் தப்பி ஓடிடுவாங்கிறதால ஒரு திருடன் பதுங்கி இருக்கான்னு செய்திகளை பரப்ப விட்டுட்டு தேடி போய் பிடிக்க போனோம். இந்த நேரத்துல அங்க இருந்த காவலர்களை இவன் தாக்க முற்பட்டான், கையில வெட்டி இருக்கான். எஸ்ஐக்கு வெட்டு விழுந்துருச்சு. அந்த எஸ்ஐ ஆறுமுகத்தை அருவாளால வெட்டிட்டான். அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் முத்தையா உயிரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தற்காப்புக்காக 2 ரவுண்டு சுட்டாரு. ஒரு புல்லட் கால்லையும் இன்னொரு புல்லட் மார்புலையும் பாஞ்சு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துட்டான். இதுதான் காவல்துறை சொல்ற ஸ்டோரி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துரைசாமி என்கவுண்டர் செய்யப்பட்டப்ப அவருடைய அக்கா மகன் பிரதீப் குமார் என்கின்ற வெள்ளைச்சாமி கூட இருந்திருக்கார். அவர் எங்க இருக்கார் அப்படின்னு சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு தெரியவே இல்லை. அவங்க காலையில இருந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப ஒரு செய்தி அப்படிங்கிறது காவல்துறை தரப்புலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரதீப் குமார் துரைசாமியோட அக்கா மகன் பிரதீப் குமார் அங்கே இருந்து தப்பி ஓடி, அதாவது இந்த என்கவுண்டர் சம்பவத்திலிருந்து தப்பிச்சு ஓடி போய் திருச்சி துவாக்குடி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்துகிட்டு இருந்த ஐயப்பன் அப்படிங்கிறவர்கிட்ட துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவரோட செயின், அவர் கையில் வச்சிருந்த பணம், செல்போன் எல்லாம் பறிச்சான் அப்படிங்கிற குற்றத்துக்காக கைது செஞ்சு அவனை சிறையில் அடைச்சிருக்கோம். இங்கேருந்து தப்பி ஓடி ஒரு வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டான், அதனால அவனை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னால் இது நம்புற மாதிரி இல்லை. சம்பவம் நடந்த இடத்துல ரெண்டு பேரையுமே கைது செஞ்சிருக்கலாம், ஒருத்தரை என்கவுண்டரில் போட்டிருக்கலாம், ஒருத்தரை ரிமாண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு என்கிட்டயே ஆதாரம் கிடையாது அப்படிங்கிறதால இது சப்ஜெக்ட் டு வெரிஃபைடு. ஆனால் இந்த சம்பந்தப்பட்ட துரைசாமியோட குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, இவன் கோவை மாவட்டத்தில் நீதிமன்றத்துக்கு ஆஜராகிறதுக்கு போறான், காலையில வீட்டில இருந்தான் கிளம்புனான், ஒரு வாரமாலாம் இவன் காட்டில் தலைமறைவாகவே இல்லை, காலையில வீட்டில் இருந்துட்டு என்கிட்ட நீராரம் வாங்கி குடிச்சிட்டு நான் கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு போறேம்மா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனான், சாயங்காலம் பிணமா வந்திருக்கான். இது எந்த அடிப்படையில் இதை நாம ஏத்துக்கிறது? இந்த மரணத்துக்கு ஒரு நீதி இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க. காவல்துறையினர் சொல்ற மாதிரி ஒரு வார காலமா துரைசாமியை அந்த தைலமர காட்டு பகுதியில் தேடிக்கிட்டு இருந்து துரைசாமி காவலர்களை வெட்ட முயற்சி செஞ்சதால தான் சுட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிற கதையை இல்லை அந்த தியரியை நம்புறதா, இல்லை இந்த துரைசாமியோட குடும்பத்தினர் சொன்ன மாதிரி வீட்டிலேருந்து போனவரை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு நம்புறதா? ஏன்னா கடந்த சமீப நாட்களில் நடக்கக்கூடிய என்கவுண்டர்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு அப்படிங்கிறத ரவுடி முத்துசரவணன் என்கவுண்டர்லேருந்து திரு சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தார். அதன் பிறகு இதே திருச்சி மாவட்டத்தில் ரவுடி கொம்பன் ஜெகன் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அவரோட குடும்பத்தினர் என்ன சொன்னாங்கன்னா, என் பையனை உயிரோட பிடிச்சிட்டு போய் கையெல்லாம் கட்டி போட்டு அதன் பிறகுதான் சுட்டு கொன்னு இருக்காங்க அப்படின்னு அவங்க குடும்பத்தினர் ஒரு குற்றச்சாட்டாவே வச்சாங்க. இப்போ மூன்றாவதா உடனடியே இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ரவுடி துரைசாமியோட இந்த என்கவுண்டர் அப்படிங்கிறது உண்மையான என்கவுண்டரா போலி என்கவுண்டரா அப்படிங்கிற முடிவை நீங்க தான் எடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்படும் போது போட்டு தள்ளுங்க சார், மக்களோட அமைதி தான் முக்கியம் அப்படின்னு பலர் கருத்து தெரிவிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. யாரோ ஒரு ரவுடி தான், ஆனாலும் அவனுக்குன்னு ஒரு உயிர் இருக்கு, அவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீதிமன்றம் இருக்கு. ஒரு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கிற வரைக்கும், ஒரு வழக்கை விசாரிச்சு தண்டனை கொடுக்கிற வரைக்கும் அவன் குற்றம் சாட்டப்பட்டவன் தானே தவிர குற்றவாளி அல்ல. அதுக்கு தான் நீதிமன்றங்கள் இருக்கு. காவல்துறையினர் என்ன செய்யணும்னா, இவன் தப்பே செஞ்சிருக்கலாம், இந்த ரவுடி துரைசாமி மேல 57 வழக்குகள் இருக்கு, 57 வழக்குலையும் அவன் உண்மையான குற்றவாளியை தப்பு செஞ்சிருக்கலாம். அது ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டியது காவல்துறையினரோட கடமை. அதை செஞ்சிருந்தா ஆயுசுக்கும் வெளியே வராம இந்த துரைசாமி மட்டும் இல்ல, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாருமே சிறையில இருப்பாங்க. உண்மையிலேயே தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கும்.
ஆனா ஆதாரங்களை திரட்ட முடியாதால பல வழக்கறிஞர்களை வச்சு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பல பெரிய இடத்து ரவுடிகள், அரசியல் பின்புலம் உள்ள தாதாக்கள் எல்லாம் சர்வசாதாரணமா துரைசாமியை விட 1000 மடங்கு குற்றங்களை செஞ்சுட்டு பென்ஸ் கார்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல தாராளமா தங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம பார்க்க முடியுது. துரைசாமிகள் மாதிரி கஞ்சிக்கு செத்த ரவுடிகளுக்கு தான் Encounter, காசு பணத்தில் புரளக்கூடிய தாதாக்களுக்கு Encounter கிடைக்குமா அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்கு. பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.